எரிகோ ராஜாவுக்கு பிரியமா இருக்கணும், எரிகோவின் சட்டத்துக்கு பிரியமா இருக்கணும், எரிகோவின் ஆளுகை செய்கிறவர்களுக்கு பிரியமா இருக்கணும், அந்த ஆட்சிக்கு பிரியமா இருக்கணும். ஆனால் இவள் செய்ததோ மாறாக இவளுடைய செயல் மாறுபட தொடங்கியது. Praise God. எத்தனை பேர் இவ்வுலகத்திற்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? உங்களுடைய செயலும் நம்முடைய செயலும் மாறுபடாமல் போகுமானால் கர்த்தருடைய செயல் நமக்குள் கிரியை செய்வதை பார்க்க முடியாது. அல்லேலூயா. கவனமா கேளுங்க செய்தியை, செய்தியை கவனமா கேளுங்க. ஏதோ வர்றோம், கொஞ்ச நேரம் ஆராதிக்கிறோம், கொஞ்ச நேரம் செய்தியை கேட்கிறோன்ட்டு ஒரு ஏனோதானோன்னு இல்லாம ஆண்டவர் என் கூட பேசுற வார்த்தை என்னங்கிறத கவனமா கேளுங்க. இந்த சத்தியத்திலிருந்து என்னத்தை விளங்கி கொள்றோம்ங்கிறத பாருங்க. அவளுடைய செயல் எப்படி இருந்ததுன்னு கவனிங்க. நிச்சயமாகவே எரிகோ ராஜாவையும் எரிகோ அதிபதிகளையும் எரிகோ பட்டணத்தில் இருந்த அதிகாரங்களையும் சட்டங்களையும் மதித்து வாழ்ந்திருக்க வேண்டிய அந்த ராகாப், இவளுடைய செயல் மாறாக அமைந்தது.